Hi friends, welcome to SPS garden. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து செடிகளில் நம்ம நிறைய உரம் கொடுத்துக்கிட்டு வரோம். லிக்விட் ஐட்டமாக நிறையா கொடுத்துக்கிட்டு வரோம், உரமும் நிறையா கொடுத்துட்டு வரோம். இது எல்லாமே கொடுத்துக்கிட்டு வந்துமே செடிகள் வந்து நல்லா பூ பூத்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் ஒரு சில செடிகளில் பூ பூக்காமல் இருக்குது. அந்த மாதிரி பூச்சி குறைக்க நம்ம நிறைய சொல்யூஷன் சொல்லிட்டு வரோம். அந்த மாதிரி பூச்சிகள் ஒரு சில செடிகளில் வந்து குறைஞ்சிருக்கு, ஒரு சில செடிகளில் பூச்சி வந்து குறையாமல் இருக்குது. இலையுதிர் காலம் அப்படின்றதுனால செடிகளில் இருக்கிற இலை எல்லாமே கொட்டிக்கிட்டே வருது இல்லையா? இது எல்லாத்துக்குமே சேர்த்து சூப்பரான டிப்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம் நம்ம சேனலில். அது என்ன டிப்ஸ் அப்படின்றத வீடியோக்குள்ளே வாங்க சொல்கிறேன். அது என்ன டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மண் கலவையை மாற்ற போகிறோங்க. மண் கலவையை மாற்றுறது அப்படின்னு வந்து நம்ம இந்த மணல் வந்து இந்த மணலில் செடி நட்டு நம்ம கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்துக்கிட்டையாவது ஆகிருக்கும். அந்த 3 மாதத்துக்குமே நம்ம நிறைய இயற்கையான உரமும் செயற்கை உரமும் நடு நடுவில் கொடுத்துட்டு தான் வந்தோம். என்ன தான் கொடுத்துக்கிட்டு வந்தாலுமே செடிகள் வந்து நம்ம கொடுக்குற உரத்தினால மட்டும்தான் இந்த செடி வளருது. ஏன்னா நம்ம வந்து கீழே ஜாடியில் நட்டு இருக்கோம் இல்லையா, அந்த ஜாடி இல்லாமல் நம்ம வந்து கீழே வீட்டு வாசலில் செடிகளை மணல் சரிசமமாக இருக்கிற மணல்களில் நட்டிருந்தா செடியில் இருக்கிற சுற்றி அந்த வேர் வந்து என்ன பண்ணுன்னா, அதை சுற்றி இருக்கிற அந்த நுண்ணுயிரிகள், அந்த சத்துக்கள், அந்த ஈரப்பதம் எல்லாத்தையுமே இழுத்து கொடுத்து செடி நல்லா ஒரு பூ பூத்து நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்கும். நம்ம வந்து அந்த ஜாடி பாட்டில் நட்டு இருக்கோம் இல்லையா, அந்த பாட்டில் நட்டதுனால நம்ம கொடுக்குற உரத்தினால மட்டுமே தான் அந்த செடி வளர்ந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா. அந்த 3 மாசத்துல அந்த மண்ணில் இருக்கிற சத்துக்கள், அந்த நுண்ணுயிரிகள், அந்த தன்மை எல்லாத்தையுமே அந்த செடி இழுத்துக்கும் இல்லையா. அதெல்லாம் அந்த மண் என்ன பண்ணும்னா அந்த மண்ணுடைய சத்துக்களை வந்து இழந்து வெறும் மணலாவே தான் இருக்கும். புரியுதுங்களா? அந்த மணல் நம்ம ரீசொல்யூஷன் பண்ண போகிறோம். பாட்டில் இருக்கிற செடி பாட்டிலே தான் இருக்கும். அந்த பழைய மணல் எல்லாத்தையும் எடுத்து நம்ம புது மணலை நம்ம அந்த செடியில் சேர்க்க போகிறோம். அவ்வளோதான். இந்த மணலை எப்படி சேர்க்கலாம் அப்படின்றத வாங்க சொல்கிறேன். இப்போது இது மேலே இருக்கிற மணல் எல்லாத்தையுமே நம்ம சுற்றி நல்லா நோண்டி விட்டுக்கலாம். ஏன்னா மணல் வந்து ரொம்ப அழுத்தமாகிடுச்சு இல்லையா, வேரில் படாமல் சுற்றி இருக்கிற மணலை மட்டுமா நம்ம கிளறி அப்படியே எடுத்து விட போகிறோம். அந்த மாதிரி எல்லா பாட்டில் இருக்க மணலையுமே நம்ம எடுத்து விட்டுலாம். ரொம்ப அழுத்தமாக இருக்கு பாருங்க செடியிலே. வேரில் படாமல் சுற்றி எடுக்கணும். அதனுடைய வேர் இருக்கு பாருங்களேன், ரோஸோட வேர் வெளியில வரைக்கும் வந்திருக்கு. வேர் நல்லா கீழே மண்ணில் பதிஞ்சிருக்கு. அப்படியே நம்ம அந்த வேர் இருக்க இடத்துக்குலாம் அப்படியே கையாலேயே நம்ம மணலை லைட்டாக இது பண்ணி விட்டுடலாம், வேர் டேமேஜ் ஆகாத அளவுக்கு. மணலை எல்லாத்தையுமே நம்ம அப்படியே சுற்றி மணலை மட்டும் எடுத்துக்கலாம்.
நம்ம ஏற்கனவே அந்த உரம் கொடுத்தோம் இல்லையா, அந்த உர மண் பார்த்தீங்களா, அதனால் மண்புழுலாம் நல்லா வந்திருக்கு. அதனாலே செடி நல்ல ஒரு துளிர் கிடச்சிக்கிட்டு வரும். நமக்கு புது துளிர் இப்போ நிறைய வருது நம்ம செடியிலேருந்து. இந்த அளவுக்கு நம்ம ஒரு பாட்டில் இந்த அளவுக்கு அடி வேர் கொஞ்சம் லைட்டாக தெரிகிற அளவுக்கு நம்ம அந்த மண் கலவை இருக்கும் இல்லையா, செடி வாங்கலாம் செம்மண் கலவை இருக்கும் இல்லையா, அந்த செம்மண் கலவை தெரிகிற அளவுக்கு மண் எடுத்து விட்டாலே போதும். நம்ம அடி வேர்லேருந்து அடி மண் வரைக்கும் எடுத்தோம்னா அந்த வேர் டேமேஜ் ஆகிடும். வேர் மேலே தெரியுது பார்த்தீங்களா? அதனால் நான் இது வரைக்குமே மண் எடுத்திருக்கேன். இதே மாதிரி நம்ம செடியில் இருக்க, நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க எல்லா பாட்டில் இருந்தையும் மண் எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ஜாடியில் இருக்க பாட்டில் இருக்க எல்லா மணலையுமே மேலே இருக்கிற மணல் ஃபுல்லாத்தையுமே நம்ம எடுத்தாச்சு. அந்த செடியோட வேர் தெரிகிற வரைக்குமே நம்ம மணல் எடுத்திருக்கோம். இப்போ இந்த மணல்லாம் எடுத்தோம் இல்லையா, இது எல்லாத்தையுமே எடுத்து ஃபுல்லாக நம்ம எல்லா மணலும் எடுத்தாச்சு. எடுத்து இது வந்து பழைய மண் நம்ம அந்த பாட்டிலேருந்து எடுத்தோம் இல்லையா, அந்த எடுத்த அந்த பழைய மண் சத்து இல்லாத மண் இது. இப்போ வந்து நம்ம மண் கலவை ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மண் கலவை இது. அது வந்து இந்த மண் கலவையில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் உரம் மட்டும்தாங்க. தேங்காய் நார் நம்ம கலக்கலை. ஏன்னா தேங்காய் நார் நம்ம ஏற்கனவே செடி நடக்குள்ளே கலந்துருப்போம் இல்லையா, அதனால தேங்காய் நார் கலக்கலை. இது வெறும் மண் கலவை மட்டும்தான். வந்து நம்ம அந்த மண் கலவை இருக்கு இல்லையா, அந்த உரம், அந்த உர கலவையை நம்ம இந்த மணலில் சேர்க்க போகிறோம். இந்த உரத்துலேயே பார்த்தீங்கன்னா இதோ இருக்கு இல்லையா, அந்த மண்புழு எல்லாமே இருக்குது. இதுதான் அந்த சாணிலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே தெரியும் பாருங்க. இதுதான் இப்பத்திய மண் கலவை. இதை வந்து அப்படியே நம்ம கலந்து மேல் வாட்டமாக அப்படியே அதை அழுத்தி விட போகிறோம். அவ்வளோதான். நம்ம முதல்ல மணல் வச்சுருந்தோம் இல்லையா, அதனுடைய வேர் அந்த பாட்டம் தெரியாத அளவுக்கு, அதே மாதிரி தான் நம்ம அந்த வேர் தெரியாத அளவுக்கு நம்ம மண் கலவையை நம்ம அழுத்தி கொடுக்க போகிறோம் மணலை.
இப்போ நம்ம எல்லா மணலையுமே இதே மாதிரி இருக்கிற எல்லா செடியுமே நம்ம இந்த மாதிரி தான் ரெடி பண்ண போகிறோம். கீழே வந்து அந்த பழைய மண் கலவையும் மேலே அந்த புது மண் கலவையுமே நம்ம செட் பண்ண போகிறோம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம செடிகளுக்கு இருக்கிற எல்லா செடிகளுக்குமே நம்ம புது மண் கலவையை நம்ம கலந்து விட்டாச்சு. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பழைய மண் சாக்கு இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம பழைய மண் சாக்கு மக்கி போயிடுச்சு. அந்த மண் சாக்கை மாற்றிட்டு நம்ம புது சாக்கு இப்போ மாற்ற போகிறோம். ஏன்னா அதுக்கான பாட்டு இன்னும் ரெடி பண்ணலை. நம்ம பாட்டு ரெடி பண்ணலாம், அதை நேராக ஸ்ட்ரைட்டாக பாட்டிலே வச்சுக்கலாம். இப்போதைக்கு சாக்கை மட்டும் மாற்றலாம். அப்படியே பழைய சாக்கை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு இதில் இருக்க அப்படியே புது அந்த மண் கலவையை அப்படியே செட்டாக தூக்கி புது சாக்குள்ளே வச்சுக்கலாம். அந்த பழைய சாக்கை எடுத்துட்டு நம்ம சாக்கு மாற்றணும் இல்லையா, பழைய சாக்குலேருந்து அந்த புது சாக்கு மாற்றக்குள்ளேயே அந்த பழைய மண் இருக்கு இல்லையா, அந்த பழைய மண்லேயே நிறைய அந்த மண்புழு நிறையவே இருக்குது. அந்த பழைய உரத்து மண்ணுலேயே அந்த மண்ணு கூட நம்ம இதையும் கலந்தா இன்னும் செடி நல்லா வளரும், துளிர் பிடிச்சி. இப்போ நம்ம அந்த பழைய சாக்கு எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டு புது சாக்கு மாற்றணும் இல்லையா. இப்போ எல்லாமே ரெடி பண்ணியாச்சுங்க. அந்தந்த பாட்டை இருந்த இடத்துல நம்ம வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நம்ம மாடி தோட்டத்துக்கு புதுசாக ஒரு 5 பேர் வந்திருக்காங்க. அந்த 5 பேர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க தாங்க. இந்த 5 பேர் வந்து நான் இப்போ தான் ரீசனாக வாங்கிட்டு வந்தேன். அதை நம்ம செடி மணலை மாற்றக்குள்ளே நட்டுக்கலாம் அப்படின்னு அப்படியே வச்சுருந்தேன். இது வந்து ரெட் ரோஸ்லேயே பெருசாக பூக்குள்ளே நம்ம தோட்டத்தில் ஏற்கனவே இருக்கிற ரோஸ் தான் இது. இந்த ரெட் ரோஸ் இது. இந்த ரோஸ் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது ஒரு எல்லோவும் ஆரஞ்சு கலந்த மாதிரியான ரோஸு. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் கலர் ரோஸுங்க. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம தோட்டத்தை மாடி தோட்டத்தில் இல்லை, அதனால் இது வாங்கிட்டு வந்தோம். இது பார்த்தீங்கன்னா அது வாங்கிட்டு வந்தோம். இந்த ரோஸ் தான் நான் ரொம்ப நாளாக கேட்டிருந்த ரோஸ். அந்த பட்டன் ரோஸ் இருக்கு இல்லையா, அந்த பட்டன் ரோஸ்லேயே குட்டி குட்டியான ரெட் ரோஸ் இருக்கு இல்லையா, ரெட் பட்டன் ரோஸ் நம்ம ஃபங்க்ஷனுக்குலாம் வைப்பாங்க இல்லையா, அந்த ரோஸ் பூக்குள்ளே வச்சு கட்டுறதுக்கு இந்த 5 செடி தான் நம்ம வாங்கிட்டு வந்தோம். இந்த 5 செடியுமே நம்ம நட்டு அது கூட சேர்த்து எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம பழைய மண் கலவை இருக்கு இல்லையா, செடி நடுறதுக்கு தேவையானது மண் கலவையை கலந்துட்டு நம்ம அதுக்கப்புறம் அந்த செடியோட பாட்டை நம்ம கட் பண்ணி இந்த கவரை ரிமூவ் பண்ணிக்கலாம். லைட்டாக அப்படி பறித்து பள்ளம் பறிச்சுட்டு இதை அப்படியே நம்ம நடுவில் வச்சு சுற்றி அப்படியே மணல் போட போகிறோம். நம்ம இப்போ வாங்கிட்டு வந்த புதுசாக அந்த 5 செடி இருக்கு இல்லையா, அந்த 5 செடியுமே நட்டாச்சு. சாக்கு பாட்டு வந்து பத்தலை, அதனால ஒரு செடியை மட்டும் நம்ம சாக்கில் நட்டாச்சு. இப்போ இருக்கிற செடி எல்லாத்தையுமே எடுத்து மாற்றின செடிகள் எல்லாத்தையுமே எடுத்து அந்தந்த பிளேஸில் நம்ம வச்சுக்கலாம், செட் பண்ணிக்கலாம் செடிகள் எல்லாத்தையுமே. இப்போ வந்து நம்ம செடியில் மண் கலவை எல்லாத்தையுமே ரெடி பண்ணி செடியை நல்லா ஃபுல்லாக அந்தந்த இடத்துல இருந்த இடத்த விட்டு நம்ம வேறு இடத்துக்கு மாற்றி வச்சாச்சு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் இதை ஏன் நான் மாற்றி வச்சேன் அப்படின்ற ரீசனை நான் சொல்கிறேன். இப்போ செடிக்கு மண் கலவை கொடுத்தோம் இல்லையா, அந்த மண் கலவை நல்லா தண்ணி வந்து செடி வேரில் அழுந்துறதுக்காக நம்ம வந்து ஈரப்பதத்துக்கு தண்ணி கொடுக்க போகிறோம். இப்போ வந்து எல்லா செடிகளையும் லிமிட்டாக செடிக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஃபஸ்ட்டு கொடுத்துக்கலாம். பதத்துக்கு நம்ம தண்ணி கொடுக்குறோம். லைட்டாக செடியோட அந்த ஈரப்பதம் இருக்கிற அளவுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டா, மணல் அழுந்துற அளவுக்கு தண்ணி கொடுத்தாலே போதும்.
நான் வந்து ஏன் செடியை எட்ட எட்ட வச்சேன் அப்படின்றதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொதல் வந்து செடி வந்து கிட்டக்கவே இருந்தது இல்லையா, கிட்ட இருக்கவே செடிக்கு நடுவில் போய் இந்த மாதிரி ஃப்ரீயாக தண்ணி ஊற்ற முடியல. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பன்னீர் ரோஸ் செடி வந்து நல்லா பெருசாக வளர்ந்துக்கிட்டே வரதுனால அந்த இடம் ஃபுல்லாக அப்படியே அடைச்ச மாதிரி இருந்துச்சு. அதை சேர்த்து கட்டியாச்சு. அந்த மாதிரி பூச்சிகள் இந்த செடியில இருக்கிற பூச்சி மற்ற செடி ஒன்றா ஒன்றா இருந்தால் பரவாமல் இருக்கிறதுக்காக அந்த செடி கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சு கேப் விட்டு வச்சுருக்கோம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஃபேஸ் நிறைய இருந்ததுன்னா செடியை கொஞ்சம் கேப் விட்டே வைங்க. ஏன்னா மற்ற செடியில இருந்தால் செடி ஒரு செடியிலேருந்து ஒரு செடிக்கு பூச்சி வந்து பரவாமல் இருக்கும். இப்போ வந்து நம்ம எல்லா செடிகளுக்குமே தண்ணி கொடுத்தோம் இல்லையா, தண்ணி கொடுக்குற அந்த ஃபோர்ஸ்னால அந்த மணல் இருக்கு இல்லையா, அந்த மணல் எல்லாமே செதறி அந்த செடி இருக்குல்ல, அந்த செடி வேர் பாட்டம் வரைக்கும் இது தெரியுது பார்த்தீங்களா, அந்த செடி வேர் பாட்டம் ஜாயின் பண்ணியிருக்கிற வரைக்கும் அந்த ஃபோர்ஸ்னால தெரியுது. இதை நம்ம இப்படியே விட்டோம் அப்படின்னா அந்த சூரிய கதிர் ஒளியெல்லாம் அதில் பட்டு செடி இந்த இடத்துல செடி சாகிறதுக்கு வாய்ப்பு, செடி செத்துரும். அதெல்லாம் நம்ம என்ன பண்ண போறோம், இந்த மாதிரி தண்ணி கொடுத்துட்டு லைட்டாக நம்ம இந்த மணல் இருக்குல்ல, அந்த மணலை லைட்டாக நம்ம மேலோட போட்டு விட்டுக்கலாம். எங்கள்கிட்ட மணல் இல்லை அப்படின்றதுனால நாங்கள் அப்புறமா அந்த மணல் போட்டுக்கிறோம். ஆனால் நீங்கள் அதை கண்டிப்பாக அந்த மணலை தண்ணி கொடுத்ததுக்கப்புறம் போட்டுக்குங்க. இந்த வேர் பாட்டம் தெரியல அப்படின்னா பரவாயில்ல, தெரியலன்னா மணல் கொடுக்க வேணாம். அப்படி அந்த வேர் தெரிஞ்சுதுன்னா நீங்கள் மணல் கண்டிப்பாக மேலே கொடுக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செடியோட மணலை ரீசொல்யூஷன் பண்ணி நம்ம திருப்பியும் வாங்கிட்டு வந்த செடியும் ஏற்கனவே இருந்த செடியுமே சேர்த்து நம்ம ஃபுல்லாக செடியை நட்டு அங்கே அந்த இடத்துல நம்ம ஃபிட் பண்ணி அதுக்கான தண்ணியெல்லாம் நம்ம கொடுத்துட்டோம். இப்போ செடி பார்க்க நல்லா சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் உரம் கொடுக்கறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் இதை பண்ணீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு உரமே நம்ம கொடுக்க வேண்டாம். ஒரு மாதத்துக்கு உரம் கொடுக்காமலே நம்ம செடி நல்லா பூ பூக்கிறதுக்கு இது ஒரு நல்ல சொல்யூஷனாக இருக்கும். இப்போ நம்ம பூத்த பூக்கள் எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த அழகா பூ வந்து தாமரை பூ மாதிரியே பூத்துருக்கு பாருங்க. இந்த பூ சூப்பரா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த பூவு. இந்த பூ நம்ம செடியில பூத்துதுன்னா எப்பயுமே ஃபுல்லா தான் பூக்கும் இந்த பூவு. கார்டன்ல பூத்த பூக்கள் தான். எந்த பூ பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை நான் சொல்றேன், நீங்க ஃபாலோ பண்ணி உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க, நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன்.